இப்போ நம்ம பார்க்க போகிறது அழகிய மரச்சிற்பங்களை பார்க்க போகிறோம். இங்கே பாருங்களேன், மரத்தால் செய்யப்பட்ட துவாரபாலகர்கள் சிற்பம். இங்க பாருங்க, சிவனோட சிற்பம்லாம் எவ்வளோ அழகாக நேர்த்தியாக பண்ணியிருக்காங்க பாருங்க மரத்தில். நாரத முனிவோட ஒரு சிற்பத்தை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சிவகணம் சிற்பம், சிவகணத்தோட சிற்பம். கம்சனை கொன்ற கிருஷ்ணரோட சிற்பம், யட்சனோட சிற்பம். இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். சிற்பம்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப அப்படியே இதில் பண்ணியிருப்பாங்க நினைக்கிறேன். கருங்காலி மரத்தில் ஃபுல்லாமே கருப்பாக பார்க்குறதுக்கு அப்படியே வலுவலுன்னு இருக்குது. இங்கே பாருங்களேன், இங்கே வந்து ஒரு சிற்பம், பெருமாளோட சிற்பம் இருக்குது. இங்கே கந்தர்வரோட சிற்பம் இருக்குது. இங்கே ஆண்டாளோட சிற்பத்தை பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குன்னு. யானை மேல் இந்திரனோட சிற்பத்தை பாருங்கள். நம்ம சிற்பக்கலை வந்து எந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் தலை துவங்கியிருக்குன்னு பாருங்கள். எல்லா கல்லில் கூட சிற்பம், மரத்தில் சிற்பம், உலோகத்தில் சிற்பம், சுதை சிற்பம், நம்ம நிறைய சிற்பங்கள் பார்த்துருப்போம். இப்போ வந்து நம்ம பார்க்கக்கூடியது மரச்சிற்பம். இது பாருங்கள், அரக்கரோட சிற்பம். அரக்கனை கூட அது சிற்பம் படுத்தி வச்சிருக்காங்க. எந்த அளவுக்கு ஒரு கலைநயமாக அந்த சிற்பத்தை வடிச்சிருக்காங்க பாருங்கள். இன்றைக்கி இதுக்கு அதுக்கெல்லாம் உளி இருந்துச்சா அதை செய்கிறதுக்கு? இன்றைக்கெல்லாம் மிஷினில் கூட இவ்வளோ செய்ய முடியாது. அன்றைக்கி கையாலேயே இவ்வளோ சிற்பங்களை உருவாக்கியிருக்காங்க. இதெல்லாம் பழமையான சிற்பங்கள். இங்கே பாருங்கள், நரசிம்மரோட சிற்பத்தை பாருங்கள். இங்கே முருகப்பெருமானுடைய சிற்பத்தை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்காருன்னு. வேலை வச்சுட்டு கரெக்டாக பார்க்குறதுக்கு அழகாக இருக்கிறாரு. அதே மாதிரி இந்த பக்கம் பாருங்களேன், லட்சுமி நரசிம்மரோட சிற்பம். அங்கே சிவகணத்தோட சிற்பம் வச்சுருக்கிறாங்க. அந்த பக்கம் இரண்ய கசிப்பு குடலை நரசிம்ம அவதாரம் எடுத்து விற்கிற சிற்பம் இருக்குது பாருங்கள். இந்த சிற்பங்கள்லாம் வந்து ரொம்ப பார்க்குறதுக்கு அழமையாக இருக்குது. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் உள்ள அருங்காட்சியகத்தில் தான் சிற்பங்கள்லாம் காணப்படுது. இங்கே பாருங்கள், வாயில் காவலர்கள், வெறும் துவாரபாலகர்கள்னு சொல்லுவாங்க. இந்திரனோட சிற்பம் இருக்குது. அங்கே சமர விசுபவர சிற்பம் இருக்குது பாருங்கள், முனிவரோட சிற்பம். அதில் இருக்கிற இதை பாருங்களேன், எவ்வளோ அழகாக அந்த இது போட்டிருக்காங்க. அந்த நகைகள் வந்து எவ்வளோ அழகாக போட்டிருக்காங்க பாருங்கள். சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. நீங்களாம் வந்தால் டைம் இருந்தால் கண்டிப்பாக வந்து பாருங்கள்.